ஓம் ஸ்ரீ மகாகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். GEM TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம vishnu மேலே இருக்கிற ஸ்லோகத்தை அர்த்தத்தோட பாடிட்டு இன்றைய நீதிக்கதைக்கு செல்வோம். சதுர்மூர்த்திச்சதுர்பாஹுச்சதுர்வியூஹச்சதுர்கதிஹ சதுராத்மா சதுர்பாவச்சதுர்வேத விதேகபாட். இந்த ஸ்லோகத்திற்கு உண்டான விளக்கம். சதுர்மூர்த்தி சதுர்பாஹுஸ், அதாவது சதுர்மூர்த்தி, நான்கு மூர்த்திகளுக்கான ஒரு vishnu வுக்கு நான்கு அவதாரங்கள், நான்கு ரூபங்கள் முக்கியமாக இருக்காம். இந்த நான்கு ரூபங்கள்லாம் வந்து பக்தர்கள் நிறைய பேர் வழிபட்டு இந்த நான்கு ரூபங்கள் தான் வந்து நம்மளை காப்பாற்றுறது. பொதுவாக இப்போ சொல்லணும்னாலே திரிமூர்த்திகள் அப்படின்னு இருக்கா. இந்த மூன்று மூர்த்திகள், இந்த திரிமூர்த்திகளில் வந்து பிரம்மா படைக்கிறார், vishnu காக்கிறார், சிவன் அழிக்கிறார். அந்த vishnu காப்பவர் vishnu வுக்கே நான்கு பிரிவாக பிரித்து இவா நாலு பேரும் இந்தந்த விஷயத்தை காக்கிறா, இந்தந்த விடத்தில் காக்கிறா, இவாளையெல்லாம் காக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்கா. இந்த நான்கு பேரை சதுர்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவா vishnu வோட. சதுர்மூர்த்தி சதுர்பாஹு, அதாவது நான்கு கைகள் நான்கு கரங்கள் இருக்காம் vishnu வுக்கு. சதுர்மூர்த்தி சதுர்பாஹு சதுர்வியூஹ சதுர்கதிஹி, அதாவது சதுர்வியூஹ வைகுண்டத்தில் அவர் இருக்கிற இடம் வைகுண்டத்தில் மொத்தம் நான்கு வாசல்கள் இருக்காம். கட்டி சதுர்வியூஹ அப்படின்னு சொன்னால், வியூகம் அப்படின்னு சொன்னால் கதவு அப்படின்னு அர்த்தம். நான்கு கதவுகள், நான்கு வழிகள், நான்கு வாசல்கள் இருக்காம் வைகுண்டத்துக்கு. சதுர்வியூஹ சதுர்கதிஹி சதுராத்மா சதுர்பாவஸ் சதுர்வேத விதேகபாட், அதாவது இந்த மாதிரி எல்லாருடைய மனசையும் வந்து கவர்றவராக இருக்காராம் நம்மளோட vishnu. அப்படிப்பட்ட அந்த vishnu வுக்கு தான் இப்போ சொன்ன மாதிரி அவர் இருக்கிற இடம் வைகுண்டத்துக்கு நான்கு வாசல்கள், அவருக்கு நான்கு மூர்த்திகள், அவருக்கு நான்கு ரூபங்கள், அதெல்லாம் வந்து காக்கிறது அப்படின்னு சொன்னல. இது எல்லாமே வந்து பக்தர்களை காப்பாற்றி பக்தர்கள் மனசில் இருக்காம். இதே ஸ்வரூபம்தான், இதே vishnu வோட ஸ்வரூபத்துக்கு தான் நான்கு வேதங்களும் சதுர்வேத விதேகபாட், நான்கு வேதங்களும் முழுமையாக அர்த்தத்தோட தெளிவாக தெரியுமா. மற்றவா எல்லாம் மனிதர்கள் படித்த வரைக்கும் அவளுக்கு எந்த அளவுக்கு ஞானம் என்றோ அவ்வளோதான் அவளால் கற்றுக்க முடியும். ஆனால் நம்மளோட vishnu வோட ஞானமும் அபாரமானது, அதுக்கு கணக்கே கிடையாது. ஆனால் எல்லையில்லா அவரோட ஞானத்தினால அவர் வேதங்களை முழுசாக கற்று அதில் என்னென்ன கருத்து இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டார், ஒரு கம்ப்யூட்டர் மாதிரியே. இந்த ஸ்லோகத்துக்கு உண்டான விளக்கம் இதுதான். இன்னைக்கு நம்ம தேனீ கூட்டம் அப்படின்னு தலைப்பில் நீதிக்கதையை பார்க்கலாம்.
இப்போது ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டில் யாருமே இப்போ வந்து இல்லை, எல்லாருமே வெளியில் போயிருக்கா அந்த வீட்டில் இருந்தவ எல்லாருமே. அதனால் அங்கே வந்து ஈ கூட்டம் இருக்குது, நிறைய ஈக்கள் இருக்குது அந்த கிராமத்தில். இந்த மாதிரி இருக்கிற ஈக்கள் எல்லாம் வந்து அந்த வீடோட ஜன்னலில் உட்காந்துருக்கு. அப்படியே வெளியில் பார்த்தா தோட்டத்தில் பூக்கள் நிறைய இருக்குது. இந்த பூக்கள்லாம் வந்து தேனீக்கள் நிறைய வந்து அந்த பூக்களில் உட்கார்றது, அதுலேருந்து ஏதோ ஒரு உறிஞ்சிட்டு போகிறது, பக்கத்தில் இருக்கிற தேன் கூடில் போயிட்டு உறிஞ்ச விஷயத்த அங்கே வச்சிடுறது, திருப்பி இங்கே வர்றது, அதே மாதிரி உரியறது, திருப்பியும் போகிறது. இந்த மாதிரி நாள் முழுக்க அது பண்ணிகிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்த்து அந்த ஈக்களுக்கு வந்து ஒரு டவுட் வர்றது, அது என்னடா இது, இந்த பூக்கள் மேலே உட்கார்றா இவா, இந்த பூலேருந்து ஏதோ உறிஞ்சிட்டு போயிட்டு அவள் தேன் கூட்டில் சேகரித்து வைக்கிறா, இந்த சேகரித்து வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது இந்த ஈ கூட்டம். இந்த கூட்டமே இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு விவசாயி, அதே கிராமத்தில் வசிக்கிற ஒரு விவசாயி வந்து அந்த தேன் கூட பறித்து எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா, இந்த ஈக்கள்லாம் அவரை ஃபாலோ பண்ணி போகும்போது அவர் வீட்டில் போயிட்டு அந்த தேன் கூட்டிலேருந்து தேனை வந்து தயாரிக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தேன் கூட்டிலேருந்தான் தேன் வரும் அப்படின்னு. ஆனால் இந்த பாவம் இந்த ஈ கூட்டத்துக்கு தெரியவே தெரியாது தேன் வந்து தேன் கூட்டிலேருந்தான் தயாரிக்கிறா அப்படின்னு. அதனால் என்ன நினச்சான்னா, இந்த ஈ கூட்டம் என்ன நினச்சிட்டுனா, ஆஹா நம்மளும் இனிப்பான இது விஷயங்கள், இனிப்பான பண்டங்கள் ஏதாவது பார்த்தா அதை சுற்றி மொய்க்க ஆரம்பிச்சிருவோம், ஈக்கள்லாம் மொய்க்கிறதுக்கு பேர் போனவா, அதனால் மொய்க்க ஆரம்பிச்சிருவோம். நாம் வந்து இந்த தேன் கூடலேருந்து வர்றதுன்னு தெரிஞ்சிருந்தா எப்பயோ தேனீக்கள்லாம் துரத்தி அவள் வீட்டில் நம்ம வசிச்சிருப்போமே, நம்மளுக்கு லைஃப் டைம் சாப்பாடு கிடச்சிட்டே இருக்குமேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறது இந்த ஈ கூட்டம். அப்போ அந்த ஈ கூட்டத்துக்கு தெரியாது இந்த மாதிரி அவள் நினைக்கிற விஷயந்தான் அவள் கடைசியில் ஒரு தீங்காக முடியும், அவளுக்கு ஒரு பேட் எண்டிங் வந்து தரும். இந்த மாதிரி பார்த்த உடனே இந்த தேனீக்கள்லாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்கிறது இந்த ஈ கூட்டத்தில் ஒன்று. எல்லா ஈக்களும் திரும்பி அந்த ஈயை பார்த்து அது எப்படி அப்படின்னு கேட்குறது எல்லா ஈக்களுமே. அப்போது இந்த தேனீக்கள்லாம் முட்டாள்னு ஒரு ஈ சொல்லித்துல அது வந்து ஏன்னு காரணத்தை விளக்கி சொல்கிறது. அதுக்கு என்ன காரணம் நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.